கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நடந்து வருகிற காரியங்களை சற்று நாம் தியானிக்க போகிறோம். பாருங்கள், நம்பிக்கை துரோகம் என்ற ஒரு வார்த்தையை நாம் பார்க்கும் பொழுது, நம்பிக்கை துரோகம், இன்றைக்கு நாம் நம்புகிற மனிதர்களே நம்மை ஏமாற்றும் பொழுது நமக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் என்பதை பாருங்கள். நாம் நம்புகிற மனிதர்கள், நாம் முற்றிலுமாக அவர்களை நம்புகிறோம். நம்முடைய நண்பர்களை நம்புகிறோம், நம்முடைய உறவினர்களை நம்புகிறோம், நாம் நேசிக்கிறவர்களை நம்புகிறோம். நம்மை நம்புகிற மனிதர்களே நம்மை ஏமாற்றும் பொழுது நம்முடைய மனசு எவ்வளவு வலிக்கிறதாக இருக்கிறது என்று பாருங்கள். அருமையானவர்களே, நான் என் நண்பனை நம்பினது தப்பா? அவருக்கு கடன் வாங்கி கொடுத்துவிட்டு நான் படுகிற பாடு இருக்கிறதே கொஞ்சம் நஞ்சமல்ல. உதவி செய்தது ஒரு குற்றமா? நான் பிறருக்கு உதவி செய்துவிட்டு இப்போது உபத்திரவத்தில் மாட்டிக்கொண்டேனே. என்னை எல்லோரும் ஏமாற்றுகிறார்கள், நான் ஏமாந்து போய் நிற்கிறேன். என் பணமெல்லாம் வீணாகி போய்விட்டதே, என் பணமெல்லாம் வீண் விரயமாகி போய்விட்டதே என்று சொல்லி சோர்ந்து போய் கலங்கி போய் திகைத்து கொண்டிருக்கிறீர்களா? ஆம் அருமையானவர்களே, நம்மை நம்புகிற மனிதர்கள் நம்மை ஏமாற்றும் பொழுது நம்முடைய மனசு மிகவும் வலிக்கிறது. கள்ளம் கபடி இல்லாத மனசு போன்ற நம்முடைய மனசு பிறர் கஷ்டம் என்று கேட்கும்போது, பிறர் உதவி என்று கேட்கும் பொழுது ஓடிப்போய் உதவி செய்கிறோம், ஓடிப்போய் அவருடைய தேவைகளை நாம் சந்தித்து விடுகிறோம். ஆனால் உதவியை பெற்றுக்கொண்டவர்கள் நம்மை ஏமாற்றும் பொழுது, நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்யும் பொழுது, நம்மை அவமதிக்கும் பொழுது நம்முடைய மனது மிகவும் வேதனைப்படுகிறது. இன்றைய காலகட்டங்களிலே அப்படித்தான் இருக்கிறது. நாம் நம்புகிற மனிதர்கள் நம்மை ஏமாற்றுகிறார்கள். நாம் அநேக காரியங்களிலே ஏமாந்து போய் நிற்கிறோம். அருமையானவர்களே, பாருங்கள், வேத புத்தகத்திலே உரியா என்கிற ஒரு மனிதன் தாவீதுக்கு உண்மையான ஒரு போர்ச்சேவகராய் காணப்பட்டார். தாவீது ராஜாவை மிகவுமாய் அவன் நம்பினான். தாவீது ராஜாவை மிகவுமாய் அவன் நேசித்தான் உரியா என்கிற மனிதன். ஆனால் நடந்தது என்ன? தாவீது செய்த காரியம் என்ன? தாவீது உரியாவை கொன்று போட்டார். உரியாவுக்கே தெரியாதபடி தாவீது உரியாவை கொன்று போட சொன்னார். பாருங்கள், பழமொழி சொல்லுவார்கள், வேலியே பயிரை மேய்ந்து விட்டது என்பதாக. உரியாவுக்கு நடந்ததை பார்த்தீர்களா? தன் ராஜாவை நம்பினான். தன் ராஜாவின் மீது அவ்வளவு அன்பாயிருந்தான். தன் குடும்பத்தை கூட நேசிக்காதபடி தாவீது ராஜாவையும் இஸ்ரவேல் தேசத்தையும் இஸ்ரவேல் தேசத்தில் உள்ள போர் சேவகர்கள் எல்லோரையும் அவன் நம்பினான். ஆனால் நடந்தது என்ன? இஸ்ரவேல் போர் சேவகர்களே அவரை கொன்று போட்டு விட்டார்கள். தாவீது ராஜாவே அவரை கொலை செய்வதற்கு அவர் அனுமதி கொடுத்து விட்டார். தெய்வ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, எந்த மனுஷனும் மாயையே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இனி ஏமாந்ததெல்லாம் போதும், இனிமே யாரிடமும் நீ ஏமாறாதே, ஜாக்கிரதையாயிரு. இனி ஏமாந்ததெல்லாம் போதும். உங்கள் நண்பங்கிட்ட ஏமாந்தது போதும், உங்களுடைய உறவினர்கள்கிட்ட ஏமாந்தது போதும், நீங்கள் நம்பின மனிதர்கள்கிட்ட ஏமாந்ததெல்லாம் போதும். இனி நீங்கள் ஏமாறாதபடி நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள், விழித்து கொள்ளுங்கள். வேதம் சொல்கிறது, மத்தேயு 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாயிருங்கள் என்று சொல்லி. புறாக்களைப் போல நீங்களும் நானும் கபடற்றவர்களாய் தான் இருக்கிறோம். ஆனால் நிறைய நேரங்களில் சர்ப்பங்களை போல வினா உள்ளவர்களாக நம்ம இல்லை. எங்கே நாம் விழித்து கொள்ள வேண்டுமோ, எங்கே நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுமோ, அங்கே நாம் விழித்து கொள்ளாதபடி, ஜாக்கிரதையாக இல்லாதபடி அங்கே நாம் கபடற்றவர்களாக இருக்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே மனிதர்கள் நம்மை ஏமாற்றி விடுகிறார்கள். இனி இவ்விதமாய் ஏமாற்றுக்காரர்களாய் நீங்களும் நானும் இல்லாதபடி விழித்து கொள்ளுங்கள், ஜாக்கிரதையாயிருங்கள். அதுதான் சங்கீதம் 116ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். எந்த மனுஷனும் பொய்யன் என்பதாக, எந்த மனுஷனும் பொய்யன், பொய்யராக இந்த உலகத்தில் மனிதர்கள் வாழ்கிறார்கள். விசேஷமாக கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவை அறிந்து கொண்டவர்கள், கிறிஸ்துவை குறித்து போதிக்கிறவர்கள், கிறிஸ்தவர்களாயிருக்கிறவர்கள், வேதத்தை வாசிக்கிறவர்களே பொய்யராயிருக்கிறார்கள். தேவ பிள்ளைகளே, ஏமாந்து போகாதிருங்கள். இன்னைக்கு உலக பிரகாரமான மனுஷன் ஆன்லைனில் திருடுறான். ஆனால் இன்றைக்கு நம்முடைய தேவ பிள்ளைகளே நம்முடைய வாழ்க்கையில் நம்மை அவர்கள் வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், சங்கீதம் 39ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், எந்த மனுஷனும் மாயையே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த மனுஷனும் மாயை, மாயை, பொய்யான மனிதர்கள், தேவ பக்தியின் வேஷத்தை தரித்தவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களுடைய வார்த்தைகளை நம்பாதிருங்கள், அவர்களுக்கு உதவி செய்து ஏமாந்து போகாதிருங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா ஒரே ஒரு கையெழுத்து தான்யா நான் போட்டேன், ஒரே ஒரு கையெழுத்து தான் போட்டேன், அந்த கையெழுத்தால் இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையை போய் வீணாய் போய்விட்டது ஐயா. அவருக்கு போய் நான் முன்ஜாமீன் கையெழுத்து போட்டேன், அவர் வாங்கின கடனுக்காக நான் முன்ஜாமீன் கையெழுத்து போட்டேன், அவர் வாங்கின லோனுக்காக நான் முன்ஜாமீன் கையெழுத்து போட்டு இன்றைக்கு நான் நிற்கதையாய் நிற்கிறேன். என்னுடைய வேலையை நான் விட்டு விட்டேன், என்னுடைய சம்பளத்தை எல்லாம் அவனுக்காக நான் கட்டி கொண்டிருக்கிறேன் என்று எத்தனையோ பேருடைய சொல்கிறதை நான் கேட்டிருக்கிறேன். தேவ பிள்ளைகளே, இரக்கம் பட்டதெல்லாம் போதும். என்னையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன். நானும் நிறைய ஏமாந்து போயிட்டேன், நிறைய ஊழியக்காரரிடத்தில் ஏமாந்து போயிட்டேன், நிறைய நண்பர்களிடத்தில் ஏமாந்து போயிட்டேன், நிறைய கிறிஸ்தவர்களிடத்தில் ஏமாந்து போயிட்டேன். உலக பிரகாரமான மனிதர்கள் தான் நம்மை ஏமாற்றுகிறார்கள் என்று சொன்னால், அபிரகாம் என்று பெயரை வைத்து கொண்டிருந்தவர் என்னை ஏமாற்றும் போது எவ்வளோ மனம் வருத்தமாயிருக்கும். யாக்கோபு என்று பெயரை வைத்துக் கொண்டிருக்கிறவர் என்னை ஏமாற்றும் போது எவ்வளோ வருத்தமாயிருக்கும். ஒருவரையும் நம்பாதிருங்கள். ஏனென்றால் இது வஞ்சிக்கிற உலகம், இது நம்மை ஏமாற்றுகிற உலகமாய் காணப்படுகிறது. சங்கீதம் 118ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று வேதம் சொல்லுகிறது. மனுஷனை நம்பாதீங்க. தயவு செய்து கையெழுத்து கும்பிட்றேன், நம்பிடாதீங்க. நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும், நம்பி பட்டதெல்லாம் போதும். இனி விழித்து கொள்ளுங்க என் சகோதரியே, இனி விழித்து கொள்ளுங்கள் என் சகோதரனே. உன் குடும்பத்துக்காக நீங்கள் வாழ வேண்டும். உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் வாழ வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் வாழ வேண்டும். அடுத்தவர்களுக்காக உங்கள் பணத்தை வீண் விரயம் செய்யாதீர்கள். அடுத்தவர்களுக்காக உங்களுடைய வாழ்க்கையை விற்று போடாதிருங்கள். தயவு செய்து உங்களுடைய குடும்பத்தை கவனியுங்கள், உங்களுடைய அலுவலகங்களை கவனியுங்கள், உங்களுடைய காரியங்களை குறித்து நீங்கள் ஜாக்கிரதையாயிருங்கள். காலம் வித்தியாசமாய் இருக்கிறது. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். நீங்கள் ஒருவேளை மனிதர்களால் ஏமாற்றப்பட்டிருப்பீர்கள் என்று சொன்னால் இனி ஏமாறாதபடி கர்த்தர் நம்மை காத்துக்கொள்ளும்படியாய் ஜெபம் பண்ண போகிறோம். அது மாத்திரமல்ல, நீங்கள் ஏமாந்த பணம், நீங்கள் ஏமாந்த பொருளாதாரம் எல்லாம் திரும்ப கிடைக்கும்படியா நாம் இந்த வேளையில கூட தேவ சமூகத்தில் ஜெபிக்க போகிறோம். அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம் ஐயா. உண்மையாலுமே ஆண்டவரே, நாங்கள் இந்த பூமியிலே அநேக காரியங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் ஏமாந்ததெல்லாம் போதும் ஆண்டவரே. நிறைய பேர் எங்களை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க ஆண்டவரே. நிறைய பேர் எங்களை பயன்படுத்தி கொண்டாங்க ஆண்டவரே. அவங்களுடைய சுய லாபத்திற்காக, அவங்களுடைய சுய ஆதாயத்துக்காக எங்களை பயன்படுத்தி கொண்டாங்க ஆண்டவரே. எங்களை ஒரு பலிகடாவாக மாற்றிக்கொண்டாங்க ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் அப்பா, நாங்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் கொடுத்த பணம் வீணாய் போய்விட்டதே. நீர் எங்களுக்கு தந்த சம்பாத்தியத்தை நான் வீணாய் அழித்து விட்டேனே தகப்பனே. நான் ஏமாந்து போன எல்லா காரியத்தையும் தேவன் எனக்கு திருப்பி கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏமாந்து போன காரியமெல்லாம் மீண்டும் எங்களுக்கு திரும்ப கிடைப்பதாக. இனி நாங்கள் ஏமாந்து போகாதபடி, இனி நாங்கள் ஏமாந்து போகாதபடி தேவனே விசேஷித்த ஞானத்தை எங்களுக்கு கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷித்த பகுத்தறிகிற அறிவை கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். பகுத்து அறிவுகிற அறிவை கர்த்தர் எங்களுக்கு கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, நாங்கள் ஏமாந்தது போதும் ஆண்டவரே. எங்களை நிறைய பேர் ஏமாத்திட்டாங்கப்பா. எங்களை நிறைய பேர் நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாங்கப்பா. அந்த மனிதர்கள் எல்லாம் கர்த்தர் தொடுங்கப்பா. அவர்கள் உள்ளங்களில் ஆண்டவரே நீங்க பேசுங்க ஆண்டவரே. நான் ஆண்டவரே அழிந்து கொண்டிருக்கிறேன், ஆனால் அவர்களோ சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசுவே, தாவீதின் குமாரனே, நீர் எங்களை கைவிடாதபடி, நீர் எங்களை விட்டு விலகாதபடி, இந்த ஆபத்திலிருந்து எங்களை காப்பாற்றும்படியாய், இந்த ஆபத்திலிருந்து தேவன் எங்களை தப்புவிக்கும்படியாய், இந்த ஆபத்திலிருந்து தேவன் எங்களை விடுவிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இதுவரைக்கும் உதவி செய்த தேவன், இதுவரைக்கும் நாங்கள் மனிதர்களை நம்பி ஏமாந்தது போதும் ஆண்டவரே. இனி நாங்கள் மனிதர்களை நம்பி ஏமாறாதபடி கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை வழி நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கரம் பிடித்து எங்களை நடத்துவீராக சொல்லி ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நாங்கள் ஜாக்கிரதையாக இருக்கும், விழிப்பாய் இருக்கும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஏமாந்து போன எல்லாத்தையும் எங்களுக்கு திரும்பி தாங்கப்பா. நாங்கள் போய் கேட்டால் எங்களுக்கு கிடைக்கல ஆண்டவரே. நாங்கள் போய் எங்களுடைய பணத்தை கேட்டால் கிடைக்கல ஆண்டவரே. இயேசுவே, நாங்கள் ஒரு நாள் ஏமாந்து போகாதபடி எங்களை ஏமாற்ற வேண்டும் என்று மனிதர்கள் உள்ளத்தில் கர்த்தர் பேசும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் தேவன் அப்படி காரியங்களை வாய்க்க பண்ண போவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.